MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்றது இந்த காட்சிகள் பார்க்கிறோம். நேற்று எப்படி இருந்தது அப்படின்றது நேரலையில கலாட்டாலையும் நம்முடைய நேரலையில நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. மக்கள் வெள்ளத்துல இந்த இடம் திக்குமுக்காடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த கரூரின் துயர சம்பவம் நிகழ்ந்தேறிய அந்த காட்சிகளும் அதுக்குள்ளதான் அடக்கம் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு காட்சியை பார்க்கும்போதே நம்மளால ஒரு யூகிக்க முடியும், நேரடியாக இந்த இடத்துல இல்லாட்டியுமே கூட இந்த இடத்துல எந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த மரக்கிளை பார்க்கிறோம். இங்கே ஏற்பட்ட அந்த நெரிசலின் காரணமாக இங்க மக்கள் நிற்க முடியாத அளவுல இருந்த கூட்டத்தின் காரணமாக இங்க இருந்தது, இங்க தடுப்புகள்லாம் இருந்தது. அந்த தடுப்புகளை எல்லாம் தகர்த்துட்டு மக்கள் இதுக்குள்ள நுழைந்து அந்த ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்காக இந்த இடத்துல எல்லாம் நுழைந்தார்கள் அப்படின்ற அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப எந்த அளவுக்கு முண்டியடித்து மக்கள் இந்த இடத்துல அவரை பார்க்க முற்பட்டாங்க அப்படின்ற அந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொன்னது போல அந்த இபி பாக்ஸ் அப்படின்றது எவ்வளவு சரிஞ்சு கிடக்குது அப்படின்னு நம்ம நார்மலா நம்ம பார்ப்போம், இபி பாக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனா எப்படி சரிஞ்சு கிடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த மரங்கள், இங்க இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். எப்படி இருந்தது இந்த இடம்?
இடம் ஃபுல்லாக அது வரைக்குமே ஃபுல்லாக இருந்தது.
இந்த இடத்துல தான் வந்து அந்த 3 பேர் எல்லாம் இறந்ததை நாங்க பார்த்தோம். நிறைய பேர் மயக்கமடைஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல நாங்க வந்து 3 பேர் இப்படி கண்ணெதிர உயிர் போனதெல்லாம் பார்த்தோம். இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் விழுந்திருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்படுத்தியிருக்கணும். ஏன்னா இந்த இடம் அப்படின்றது ரொம்ப தூரத்துல எல்லாம் கிடையாது. இதுக்கு எதிரில் தான் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனமானது நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. ஒரு அரசியல் கட்சி நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல இப்படியான ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் நடந்தது இல்லை அப்படின்றதுனாலதான் இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவணராம்குமார். இன்னைக்கு இந்த கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல தான் நம்ம நிற்கிறோம். நேற்று இங்க நடந்தேறிய அந்த நிகழ்வு அப்படின்றது இந்திய அளவுல இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஒரு மிகப்பெரிய துயர் நிகழ்ந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள்னு ஆரம்பிச்சு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய இரங்கல்களை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இங்கே சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த தீவிர சிகிச்சையானது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டதன்படி 39 பேர் இதில் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதில் 9 குழந்தைகள் இருக்காங்க, அதாவது சிறுவர் சிறுமியர் ஒரு 9 பேர் இருக்காங்க, 16 பெண்கள் இருக்காங்க, 14 ஆண்கள் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஒவ்வொருத்தருடைய அந்த அடையாளமானது காணப்படக்கூடிய இதில் சிக்கல் இருந்தது, அதையெல்லாம் கடந்து அவங்களுடைய அடையாளமானது காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கடந்து நேற்று இந்த வேலுச்சாமிபுரத்துல இந்த நிகழ்வு நடந்தேறிய இடம் அப்படின்றத இந்த இடத்துல தான் இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி நேற்று விஜய் அவர்கள் நாமக்கல்ல பேசிட்டு இந்த இடத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தது. அந்த பயண திட்டத்தின்படி, ஏன்னா ஏற்கனவே ஒரு பயண திட்டமானது இருந்தது, இதை ரீஸ்கெடியூல் பண்ணாங்க மறுவடிவமைப்பு செய்யும் போது. அப்படி இந்த கரூருக்கும் நாமக்கல்லுக்கும் இப்போ உடனடியாக வருவார் அப்படின்றதன் பேர்ல நிறைய இடங்கள்ல அனுமதி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உழவர் சந்தை உட்பட பல்வேறு இடங்கள்ல அனுமதி கேட்டிருந்தாங்க. இந்த இடமும் கடைசி நேரத்துல, அதாவது நேற்று மாலையில விஜய் அவர்கள் இங்க பேசியிருக்காரு. அதுக்கு முதல் தினம் அன்னைக்கு தான் வந்து கிட்டத்தட்ட மாலை வேளையில தான் இந்த இடமானது உறுதி செய்யப்படுது அப்படின்றத பார்க்குறாங்க. பல்வேறு அந்த இடங்கள் எல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது நெரிசல் மிகுந்த இடமா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நேற்று காலை 8:45 மணி அளவுல நாமக்கல்ல தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்வார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அந்த நேரம் கடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவருடைய புறப்பாடு சென்னையிலிருந்து அந்த புறப்பாடு அப்படின்றது தோராயமாக அந்த நேரத்துல தான் நடந்தது. அதன் பிறகு நாமக்கல்ல வந்திருந்தார். நாமக்கல்லுக்கு வந்து அந்த மக்கள் மத்தியில பரப்புரையெல்லாம் மேற்கொண்டு இந்த இடத்துக்கு வந்து சேர வேண்டியது அப்படின்றது கிட்டத்தட்ட நண்பகல் 12 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து சேருவார் அப்படின்றது சொல்லப்பட்டிருந்தது. அவங்களுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் தளத்திலையும் அந்த செய்தியானது வெளியிடப்பட்டிருந்தது. ஆனாலுமே கூட இந்த இடத்துக்கு அவர் வந்து சேரும் பொழுது நேரம் அப்படின்றது கிட்டத்தட்ட மாலை 6:45லிருந்து 7 மணி அளவில் ஆயிடுச்சு. அவர் இங்க பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்றது 7 மணிக்கு தான் அவர் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்றது இந்த காட்சிகள் பார்க்குறோம். நேற்று எப்படி இருந்தது அப்படின்றது நேரலையில கலாட்டாலையும் நம்முடைய நேரலையில நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. மக்கள் வெள்ளத்துல இந்த இடம் திக்குமுக்காடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த கரூரின் துயர சம்பவம் நிகழ்ந்தேறிய அந்த காட்சிகளும் அதுக்குள்ளதான் அடக்கம் அப்படின்றத பார்க்குறோம். இந்த இடம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் எப்படி இருக்கு அப்படின்றது. இது ஒரு பிரதானமான சாலையாக தான் இருக்கு. இந்த இடத்துல நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வருகை புரிந்து என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக காலையிலிருந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த இடத்துல எப்படி நடந்தது இந்த நிகழ்வு அப்படின்ற இந்த விசாரணையெல்லாம் மேற்கொள்றாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வராங்க. இன்னும் நிறைய தலைவர்கள் வர இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் ஆய்வு மேற்கொள்றாங்க. இந்த இடத்த பார்ப்போம். அதுக்கு முன்னாடியாக இந்த வழியில தான் விஜய் அவர்களுடைய அந்த சிறப்பு பிரச்சார வாகனமானது இந்த வழியில வந்தது. நீங்க இந்த இடத்துல தான் வந்து அந்த வாகனமானது நிலை பெற்றது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கிருந்து தான் தன்னுடைய அந்த பரப்புரையை அவர் தொடங்கினார் அப்படின்றத பார்க்குறோம். அவர் பேச ஆரம்பிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்கு அப்படின்னு அதை நேரலையில் நம்ம பார்த்திருப்போம். அவர் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு பவர் கட் அப்படின்றது நடந்தது அப்படின்னு இங்க அந்த மயக்கமடைகிறாங்க. அந்த காட்சிகளை எல்லாம் அவரே பார்க்கிறாரு. வாகனத்திலிருந்து தண்ணீர் பாட்டில்களை எல்லாம் எடுத்து கொடுக்கிறார் அப்படின்றதெல்லாம் அதுக்கிடையில திரும்பவும் அவர் தன்னுடைய அந்த பேச்சையெல்லாம் தொடர்றார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இங்க காலையிலிருந்து, ஏன்னா அவர் 12 மணிக்கு இங்க வருவாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டதன் பிறகு அவங்களுடைய அந்த தகவலானது சொல்லப்பட்டதன் பிறகாக இவங்க வந்து சேர்ந்தது அப்படின்றது மாலை ஆயிடுச்சு. அதுவுமே காலதாமதமும் இந்த நிகழ்வுக்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்குன்னு காவல்துறை அதிகாரிகள்லாம் பேசியிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்திருப்போம். இந்த நிகழ்வானது நடந்தேறக்கூடிய நேரத்துல நம்ம பார்க்கிறோம்.
இந்த இடம் முழுக்க மக்கள் நிரம்பி இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கே அந்த ஸ்பீக்கர் இந்த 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 ஸ்பாட் தான் வந்து அவங்க ஸ்பாட் பண்ண இடம். ஸோ இந்த இடத்துல இருந்து தான் அவர் பேசுவார் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த இடத்த நோக்கி தான் அந்த வாகனம் வருது. ஏற்கனவே மக்கள் நெரிசல் மிகுந்த இந்த இடத்துக்குள்ள அந்த வாகனமானது வரும் பொழுது அந்த வாகனத்தோடையும் பல வாகனங்கள் எல்லாம் இணைந்து வந்திருந்தது அப்படின்றது. அப்போ அந்த வாகனங்களோட சேர்ந்து நிறைய மக்கள் திரளும் விஜய் அவர்களோட சேர்ந்து வர்றாங்க அப்படின்னு ஏற்கனவே இந்த மக்கள் நெரிசலானது வேற எங்கேயுமே போக முடியாம தத்தளிக்கக்கூடிய நேரத்துல இன்னும் நிறைய மக்கள் அதோட வந்து சேர்ந்தாங்க அப்படின்ற இந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்பதான் மிகப்பெரிய கூட்ட நெரிசலா மாறுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்ப காவல்துறையினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்குறோம். இங்க இருக்கக்கூடிய அந்த அந்த காட்சிகள் நம்ம பார்க்குறோம் எப்படி இருக்கு அப்படின்னு. இங்க அவங்க நேற்று அந்த பயன்படுத்தி இருந்த அந்த ஸ்பீக்கர் உள்ளிட்ட பொருட்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இதை கடந்தும் கூட நேற்று எப்படி இந்த இடம் இருந்தது விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த காலணிகளை எல்லாம் இந்த பக்கமாக ஒதுக்கி இருக்காங்க. இங்கே விடப்பட்ட காலணிகள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு காட்சியை பார்க்கும்போதே நம்மளால ஒரு யூகிக்க முடியும், நேரடியாக இந்த இடத்துல இல்லாட்டியுமே கூட இந்த இடத்துல எந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த மரக்கிளை பார்க்குறோம், அந்த கடைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஷெல்டர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், அந்த மேற்கூரை அப்படின்றது. அப்படியே நம்ம அந்த பக்கத்தில் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி அந்த ஒரு பந்தலானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பந்தலெல்லாம் பித்தெறிப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா மக்கள் திரள் திரளாக வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏறி நின்னோ இல்லை அது கடந்து நின்னோ அவரை நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் மிகுதியில் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். இதன் பிறகு நம்ம ஒரு காட்சியை நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த ஒரு மூச்சு முற்ற அளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால அந்த தகரத்தை எல்லாம், அந்த தகர சீட்டுகளை எல்லாம் பிச்சுக்கிட்டு அந்த மக்கள் உள்ள நுழைஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அந்த இடத்த நம்ம பார்ப்போம். அப்படியே வாங்க, ஃபாலோ பண்ணி வாங்க, ரோல்லையே வாங்க. இன்னைக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக மக்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த இடத்துல நின்று பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள்லாம் வந்து இந்த இடத்த நேரடியாக விசிட் பண்ணி இங்கே என்ன நடந்தது அப்படின்றதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எப்படி இந்த இடத்துலயே இந்த நேரத்திலேயே எந்த அளவுக்கு நெரிசல் மிக்க இடமா இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அந்த கூட்ட நெரிசல்ல எப்படியான காட்சிகள் நம்ம பார்த்துருந்தோம் அந்த இடங்களையெல்லாம் பார்க்கலாம். இந்த இடத்தினுடைய அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். நேரலை சமயத்திலையும் அந்த நூடே எடுக்கப்பட்ட அந்த காணொளிகள் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு ஷெல்டர் அப்படின்றத அமைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுக்குள்ள ஒரு கார் நின்றுட்டு இருந்தது. இங்கே தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் வச்சிருந்தாங்க. இங்கே ஏற்பட்ட அந்த நெரிசலின் காரணமாக இங்கே மக்கள் நிற்க முடியாத அளவில் இருந்த கூட்டத்தின் காரணமாக இங்கே இருந்தது, இங்கே தடுப்புகள்லாம் இருந்தது. அந்த தடுப்புகளையெல்லாம் தகர்த்துட்டு மக்கள் இதுக்குள்ள நுழைந்து அந்த ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்காக இந்த இடத்துல எல்லாம் நுழைந்தார்கள் அப்படின்ற அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கட்டுக்கடங்காத கூட்டம் இங்க இருந்தது. இந்த இடத்துல இந்த வாகனம் எல்லாம் நுழையும் போது இங்க இந்த லேசான தடியடியானது இந்த இடத்துல தான் நடந்தது. அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்திருப்போம். மக்கள் அப்படிதான் அலையலையா போகும்போது நிறைய கூட்ட நெரிசலானது ஏற்பட்டது அப்படின்றது பார்க்குறோம். இதெல்லாம் நேற்று நம்ம நேரலையில பார்த்திருந்த காட்சிகள். இன்னைக்கு நம்ம இங்க எப்படி இருக்கு அப்படின்ற அந்த காட்சிகளை பார்க்குறோம். இது சாலையின் இந்த புறம், அதாவது விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் இருந்த இந்த திசையில் இருந்த ஒரு காட்சிகள் அப்படின்றது இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று இந்த நிகழ்வு நடந்திருக்கும் போது இந்த சாலையினுடைய மறுபுறம் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு சாலையை கடக்கும் போது, ஏன்னா இன்னைக்கு மக்கள் திரளா இந்த இடத்த அப்படியே அந்த அந்த பக்கம் நீங்க காமிச்சிங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து நேற்று இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் நடந்திருக்கும் போது அந்த என்ன நடந்தது, இந்த இடத்துல தான் பிரச்சாரம் நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த வழியில் வரக்கூடிய வாகனங்கள் எல்லாம் நிறுத்தி இந்த இடத்தையெல்லாம் பார்வையிடக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு நெரிசல் மிக்கதா இருக்கு அப்படின்றதை பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கடந்து இந்த பகுதியில எப்படி மக்கள் திரளாக இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த பக்கமும் நிறைய அந்த மக்கள் கூட்டத்தினால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளினுடைய அந்த முகப்பா இருக்கட்டும், இல்ல இங்க இருக்கக்கூடிய சில அமைப்புகள்லாம் சேதாரம் அடைஞ்சிருக்கு அப்படின்றதையெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த இடங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இங்கே எப்படி இருக்கு அந்த காட்சிகள். அந்த புறத்துலையும் வந்து காவல்துறையினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த இடமானது வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா என்ன நிகழ்ந்தது அப்படின்றது அவங்களும் தொடர்ச்சியாக அந்த விசாரணையானது மேற்கொண்டு வராங்க. தமிழக முதலமைச்சர் சொல்லும்போது இதற்கான ஒரு விசாரணை ஆணையம், ஒரு நபர் விசாரணை ஆணையமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதனால அதனுடைய விசாரணை என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு இதன் மீதான அந்த நடவடிக்கை என்ன அப்படின்றதெல்லாம் நாங்கள் எடுப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அப்படி செய்தியாளர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திக்கும் பொழுது ஒரு கேள்வியானது கேட்கப்பட்டுச்சு. விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை, இந்த விசாரணை ஆணையம் என்ன சொல்லுதோ அதன் பிறகுதான் இந்த நடவடிக்கையெல்லாம் என்ன அப்படின்றது நாங்கள் உறுதிப்படுத்துவோம் அப்படின்ற அந்த பதில் அவர் கொடுத்திருந்தாரு. அதுக்குள்ள உட்புகுத்திக்க விரும்பல அப்படின்ற விதத்துல தன்னுடைய பதிலை பதிவு செஞ்சிருந்தாரு. அதன் பிறகு தொடர்ச்சியாக செய்தியாளர்கள் இன்னொரு கேள்வியும் முன் வச்சாங்க. பாதுகாப்பு குறைபாடு தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்களே அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கும் பொழுது அதற்கு பதில் சொல்ல மறுத்து, இல்ல பதில் சொல்ல விரும்பாம முதலமைச்சர் அங்கிருந்து கடந்து போறார் அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இந்த இடத்துல இருக்கும்போது இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கிறோம். இந்த இடத்தையும் அவங்க தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க காவல்துறையினர். இங்க இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள்லாம் பார்க்கிறோம். நேற்று எப்படி இருந்தது அப்படின்றதற்கான அந்த சான்றுகளாக மாறி நிற்கக்கூடிய அந்த வாகனங்களை நம்ம பார்க்கணும். இந்த இடம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அந்த இபி பாக்ஸ் நம்ம பார்க்கணும். அந்த இபி பாக்ஸ் எப்படி சரிஞ்சு கிடக்குதுன்னு அது இன்னும் கூட நம்ம பக்கத்துல போய் பார்க்கலாம்.
இந்த பகுதிகள் முழுக்க மக்கள் நிறைந்திருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இது மேலே ஏறி பார்க்கணும், அந்த கட்டடங்கள் மேலே ஏறி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே எல்லா இடங்கள்லையும் நிரம்பி கிடந்தாங்க அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா காலையிலிருந்து அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணங்கள் அப்படின்றது ஒரு விமர்சனமாக வைக்கப்படுவது. 12 மணிக்கு வருவார் விஜய் அவர்கள்னு சொல்லப்பட்டது. ஆனால் மாலை 6 மணி கடந்து 7 மணி அளவில் தான் வந்தார். அப்போது சாப்பிடலை யாருமே, அவங்களுக்கு முறையான அந்த தண்ணீர் விநியோகம் கிடையாது. அதனால வந்து அவங்க மயக்கமுறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. இப்படியான ஒரு நிலைமையிலிருந்து அவங்களை பார்க்க முற்படும் போது இந்த கூட்ட நெரிசலால் இத்தனை உயிர்கள் பறிபோயிருக்கு அப்படின்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு முண்டியடித்து மக்கள் இந்த இடத்துல அவரை பார்க்க முற்பட்டாங்க அப்படின்ற அந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொன்னது போல் அந்த இபி பாக்ஸ் அப்படின்றது எவ்வளோ சரிஞ்சு கிடக்குது அப்படின்னு நம்ம நார்மலாக நம்ம பார்ப்போம், இபி பாக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் எப்படி சரிஞ்சு கிடக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மரங்கள், இங்கே இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். நம்ம அவங்க சொன்ன மாதிரி நேரில் பார்த்த ஐயா சொல்கிறாரு, இந்த மரங்கள் மேலையெல்லாம் ஏறி என்னாச்சுங்க? நீங்கள் இருந்தீங்களா இந்த இடத்துல? எப்படி இருந்தது இந்த இடம்?
இடம் ஃபுல்லாக அது வரைக்குமே ஃபுல்லாக இருந்தது.
எல்லா பக்கமும் நடத்துகிறாங்க, எல்லா பக்கமும் எந்த பிரச்சனையுமே நடக்கல. இங்கே மட்டும் தான் இந்த பிரச்சனை அப்படின்றப்ப எங்களுக்கெல்லாம் தோண ஆரம்பிக்குது, ஓகே இது என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ஸோ இப்போ நேரில் பார்த்துருந்த அங்கே கூடியிருந்த மக்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். என்ன நடந்தது ஆக்சுவலாக அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ நேரம் காத்திருக்கும் போது திடீர்னு ஒரு கூட்ட நெரிசல் எப்படி நடந்தது அப்படின்றத பற்றி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. சொன்னப்போ அவர் சொல்லியிருந்தார், இந்த இடம் தான் அது, அந்த இடத்த நம்ம பார்க்குறோம். இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் விழுந்திருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்படுத்தியிருக்கணும். ஏன்னா இது மிகச்சரியாக விஜய் அவர்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுல இருந்து நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு தெரு, அந்த தெருவினுடைய இருபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம். அப்போ கட்டாயமா இங்க மக்கள் கூடுவாங்கன்றது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ இதற்கான ஏற்பாடுகள் என்ன செய்திருக்கீங்க அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள், நேரில் பார்த்திருந்த மக்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அதே போல அவர் சொன்னது போல இந்த இடத்துல தான் வந்து அந்த 3 பேரெல்லாம் இறந்ததை நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர் மயக்கமடைஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல நாங்கள் வந்து 3 பேர் இப்படி கண்ணெதிர உயிர் போனதெல்லாம் பார்த்தோம். மக்களுக்கு மக்களாகவே உதவி செய்துக்கிட்டாங்க அப்படின்ற அந்த விஷயங்களை எல்லாம் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல இப்படியான ஒரு நிகழ்வு இதுவரைக்கும் நடந்தது இல்லை அப்படின்றதுனால தான் இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. குடியரசுத் தலைவர்ல இருந்து பிரதமர்ல இருந்து ராகுல் காந்தி உட்பட பலரும் தங்களுடைய இரங்கல்களை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க அவங்களுடைய வாயிலாக அந்த கருத்துக்களை எல்லாம் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நேற்று சொன்னது போல இவர் குறிப்பிட்டது போல இந்த ஒரு கம்பத்திலையும் வந்து மின்சாரமானது அந்த கரண்ட் ஷாக் அப்படின்றது இருந்தது அப்படின்றாங்க. இன்னொரு பகுதியில இதையும் குறிப்பிடுறாங்க. அந்த நம்ம அந்த இந்த கோபுரத்தை நம்ம பார்க்குறோம், இபியினுடைய அந்த டிரான்ஸ்ஃபார்மர். அதில் பார்க்கும்போது இந்த இடத்துலையும் நிறைய மக்கள் கூடியிருந்தாங்க, ஏறி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஏறும்போது அங்கே மின்சாரம் தடைப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்களே முன்வைக்கிறாங்க. இந்த இடத்தையும் நம்ம பார்க்குறோம் எப்படி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது அப்படின்றது. இங்கேயும் இந்த இடங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கேயுமே ஏறி இது மேலே விழுந்து இப்படியாக மக்கள்லாம் அந்த சிக்கல்ல இருந்து அவங்க மீண்டாங்க, இல்லை இந்த பக்கம் வந்து நெருக்கடிக்கு ஆட்பட்டாங்க அப்படின்றது பார்க்குறோம். இந்த இடம் அப்படின்றது ரொம்ப தூரத்துலையெல்லாம் கிடையாது. இதுக்கு எதிரில் தான் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனமானது நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதற்கு எதிர்ப்புறத்தில் இது இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் நேற்று என்ன நடந்தது, இன்று இங்கே இருக்கக்கூடிய சூழல் என்ன, வருகை தரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பார்க்குறாங்க, அதிகாரிகள் பார்க்குறாங்க. இதெல்லாம் கடந்தும் கூட இன்று 39 உயிர்கள் பலியாகி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இன்னும் நிறைய பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கு, தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். உடனடியாகவே நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையிலிருந்து இந்த துயரத்தை பார்க்க முடியாமல் நான் நேரடியாக இங்கே வந்தேன் அப்படின்றத பதிவு செஞ்சிருந்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திச்சார், என்ன ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு செய்திருக்கு அப்படின்னு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணத்தை ரத்து செஞ்சுட்டு திரும்ப வந்திருந்தார். அமைச்சர் அன்பில் மகேஷா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் எல்லாம் அந்த மருத்துவமனையில இருந்த அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு புறம் இருக்க, விஜய் அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் சொல்லாம திருச்சிக்கு போய் திருச்சியிலிருந்து சென்னைக்கு போனாரு, செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை அப்படின்னு. ஆனா செய்தியாளர்களை அவர் பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயங்களை எல்லாம் பேசக்கூடிய நேரத்துல விஜய் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. என்னுடைய இதயம் நொறுங்கி இருக்கிறது அப்படின்ற அந்த கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. என்ன சொல்றது அப்படின்னு வார்த்தைகளால் விவரிக்க முடியல அப்படின்ற அந்த ஒரு பதிவையும் அவர் போட்டிருந்தார். அதன் பிறகாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருந்தார். அவர் பேச முடியாத நிலையில் இருக்காரு, அவருடைய இதயம் நொறுங்கி இருக்கிறது, தமிழ்நாடு மக்கள் மேல அளப்பரிய ஒரு பாசத்தை வைத்திருக்கக்கூடியவர் தான் தளபதி விஜய் அவர்கள்னு அவங்களுடைய வழக்கறிஞர் சொன்னார். விரைவில் அவர் இது சம்பந்தமா அவர் மனம் திறந்து பேசுவார், அவருடைய இரங்கல்களை ஏற்கனவே பதிவு செஞ்சிருந்தார், அவர் திரும்ப பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் தவெகவினுடைய இந்த மாவட்டத்திற்குட்பட்ட அந்த நிர்வாகி மேல ஒரு 4 பிரிவின் கீழே வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதனுடைய தொடர்ச்சியாக அந்த விசாரணை ஆணையத்தினுடைய அந்த முடிவு விரைவாக வரும்னு சொல்றாங்க. அது வந்ததன் பிறகு வந்து விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும் அப்படின்றது ஒரு புறம். தவெகவினர் இல்லை நீங்க துவண்டக்கூடாது, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு ஒரு புறம் அவங்க அந்த கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த கரூரினுடைய இந்த பகுதி மாறி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து இது குறித்த பல்வேறு செய்திகளை நம்ம இந்த களத்துல இருந்து கொடுக்கறதா இருக்கும், பேசுவோம்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.